ஹலோ விவர்ஸ், அதாவது நம்ம கௌதம் அதானி நம்ம அமெரிக்கால இருக்க 2 மில்லியன் மதிப்பிலான முதலீட்டை வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவில் இருக்க அதிகாரிகளுக்கு வந்து கிட்டத்தட்ட 2100 கோடி லஞ்சம் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற வழக்குல கைதாயிருக்காரு. அதாவது நம்ம கௌதம் அதானி அதானி மோசடி வழக்குல வந்து எதிர்கொள்ள போகும் சவால் என்னென்ன அப்படிங்கறதான் இந்த வீடியோல தெள்ள தெளிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். So welcome back to நம்ம இந்தியாவை பொறுத்தளவுல அம்பானி அண்ட் அதானி இவங்க ரெண்டு பேத்துக்கு உண்டான பங்குச்சந்தை நிலவரம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவுல, அதுவும் கோடிக்கணக்கில் தான் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல நம்ம அதானி குழுமத்தோட வர்த்தக ஷேர் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவுல, அதாவது கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடிக்கு மேல ரொம்ப கவலைக்கிடமா வீழ்ச்சி அடைஞ்சு கிடக்குது இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு. நம்ம இந்தியா மட்டும் இல்ல, அண்டை நாடுகள்லையும் பல வர்த்தகம் பல வகையான நிறைய நிறுவனங்களும் நடத்தி வந்துகிட்டு இருக்காங்க நம்ம அதானி குழுமம். ஸோ அப்படி இருக்கும்போது பல நாடுகளில், ஐ மீன் கென்யா இந்த மாதிரியான நாடுகளில் வந்துட்டு அக்ரிமெண்ட் சைன் ஆனது எல்லாமே ரிஜெக்ட் ஆயிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில எப்படி கையாள போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ நம்ம கௌதம் அதானி வந்து நம்ம இந்தியாவில் பணக்காரர் மட்டும் இல்லாமல் அவருடைய வணிக நடைமுறை, அதுக்கப்புறம் அரசியல் செல்வாக்கு, இதை வச்சு பார்க்கும்போது இவர் டாப் லிஸ்ட்ல தான் இருக்காரு அப்படிங்கிறத ஒரு பக்கம் சொல்லலாம். ஸோ நம்ம கௌதம் அதானி தோராயமா கிட்டத்தட்ட 81.4 பில்லியன் அமெரிக்கன் டாலர் சொத்து மதிப்பு ஈக்குவலா இருக்காருன்னு அந்த உலகத்துல. அதாவது நம்ம இந்த உலகத்திலேயே கிட்டத்தட்ட 15வது பணக்காரர் அப்படிங்கிறது நம்ம கௌதம் அதானி தான். இந்தியா ரூபாய் படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 6,75,000 கோடிக்கு ஈக்குவலா சொத்து வச்சிருக்காரு நம்ம கௌதம் அதானி. அதாவது கௌதம் அதானியோட பேர்ல நம்ம இந்தியாவில வந்து செல்வந்தர்களா இருக்கட்டும், இல்ல சக்தி வாய்ந்த தொழிலதிபர்களா இருக்கட்டும், பட்டியலில் நிறைய பேர் இருக்காங்க. அவரும் அவர் கூட இருக்க கேங்ல இருக்க சில பேர் அமெரிக்கால வந்து மோசடி குற்றச்சாட்டுக்கு வந்து ஆளாயிருக்காங்க இன்னைக்கு. அதாவது இது வரைக்கும் அவர் மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு அப்படிங்கிறது இதுக்கு மேல ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா நீதித்துறை, அமெரிக்கா பங்குகள், அதுக்கப்புறம் வந்து பரிவர்த்தனை ஆணையம், அதாவது SEC, அங்க இருக்க அந்நாட்டு அரசியல் அமைப்புகள் இந்த குற்றச்சாட்டுகளை வந்து சுமத்திருக்காங்க. ஸோ இருந்தாலும் இந்த குற்றச்சாட்டுகள் ஆதாரம் இல்லை அப்படிங்கிறத அதானி குழுமம் வந்து ஒரு பக்கம் முன்ன கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை தாண்டி சட்ட வழக்குகள் அப்படிங்கிறத குறித்து ஆராய இருக்கிறதா சொல்லியிருக்காங்க நம்ம அதானி குழுமம். ஸோ இந்த குற்றச்சாட்டு காரணமா நம்ம இந்திய பங்குச்சந்தையில அதானி குழும நிறுவனங்களை வந்து, அதாவது பங்கு சந்தையில கடந்த வியாழக்கிழமை அன்னைக்கு பெரிய சரிவு அப்படிங்கிறது நடந்துச்சு. ஸோ இந்த குற்றச்சாட்டுல இருக்க தீவிரத்தை பத்தியும் அவங்களுக்கு உண்டான எதிர்வினையும் பார்க்கும்போது ஸோ இந்த விவகாரம் அப்படிங்கிறது இதோட நிக்க போறதா இல்லை. இப்ப பல கேள்வி நமக்கு முன்னாடி இருக்கு. நம்ம அமெரிக்கால இந்த வழக்கு தொடர்பான சட்ட நடைமுறை அப்படிங்கிறது என்னவா இருக்கும்? ஸோ குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது அதானி குழுமத்துல வந்து அதனுடைய பங்குச்சந்தை வணிகத்துல எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது. ஸோ கௌதம் அதானி, அதாவது இந்த கேங்கில் இருக்க எல்லா பேருமே ஜெயிலுக்கு போவாங்களா அப்படிங்கிற சாத்தியக்கூறு இருக்கா? ஸோ அதானி குழுமம் எதிர்காலத்துல தன்னுடைய திட்டங்களை வெளிநாடுகள்ல இருந்து எப்படி நிதி திரட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி, சட்ட செயல்முறை, அதுல இருக்க சவால். அதாவது நம்ம பிரையன் பீச் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் நியூயார்க்ல வந்து ஒரு கவர்மெண்ட் வழக்கறிஞரா இருக்காரு. ஸோ கௌதம் அதானி அதுக்கப்புறம் வந்து அவர் மேல இருக்க குற்றச்சாட்டு, இதை பத்தி அவர் என்ன சொல்றாருன்னா, பல மில்லியன் டாலர்கள் மதிப்பிலான ஒப்பந்தங்களை வாங்குறதுக்கு இந்தியால அரசு அதிகாரிகள்ட்ட கௌதம் அதானி வந்து லஞ்சம் கொடுத்ததா ஒரு திட்டம் தீட்டினாங்க. ஸோ கௌதம் அதானி, சாகர் அதானி, அதுக்கப்புறம் வந்துட்டு வினித் ஜெயின், இவங்க எல்லா பேருமே அமெரிக்கா மற்றும் சர்வதேச முதலீட்டாளர்கள் இருக்காங்கல்ல, இவங்களுடைய மூலதனத்தை வந்து திரட்டுறதுக்கு வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இவர் சொல்லியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் லஞ்சம் வாங்கினவங்க இந்தியாவில் இருக்கிறாங்க அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் சொல்லப்படுது. அப்படின்னா ஸோ இந்தியாவில் உள்ளவங்களும் வாக்குமூலத்தை அமெரிக்க அதிகாரிகள் எப்படி பெறுவாங்க அப்படிங்கிறது தெரியல.
ஸோ இதில் நம்ம இந்தியாவில் இருக்க சட்டங்களை ஒரு பக்கம் பார்க்கணும். அதாவது நம்ம இந்தியாவில் இருக்க சட்டங்களை பார்க்கும்போது ஒருத்தர் வந்து அரசு அதிகாரியாக இருந்தால் அவருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை வந்து கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அரசுகிட்ட முன் அனுமதி அப்படிங்கிறத வாங்கணும். ஸோ இது ஒரு சிக்கலான வழக்கா மாறலாம் அப்படிங்கிறத நம்ம அமெரிக்காவில் இருக்க ஆனந்த் அஹுஜா அப்படிங்கிற லாயர் வந்து முன்னெடுத்திருக்கிறாரு. ஸோ அதுக்கு மேல நம்ம அமெரிக்கா லாயர் அஹுஜா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்க, குறிப்பா அரசு அதிகாரிகளாக இருக்கிறவங்க, அமெரிக்க அரசு லாயர் யாருமே எந்த அளவுக்கு விசாரிக்க முடியுமோ அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் முன்ன வச்சிருக்காரு. ஸோ அதோட எதிர்காலத்தில் நம்ம இந்திய உச்சநீதிமன்றமும் இதனுடைய பங்கு இருக்கலாம் அப்படிங்கிறதும், ஏன் அப்படின்னா சட்டம் அப்படிங்கிறது என்ன சொல்ல போகுது அப்படிங்கிறத இந்தியாவோட உச்சநீதிமன்றம் தான் தீர்மானிக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம அஹுஜா சொல்லியிருக்காரு.
நம்ம
ஸோ ரெண்டாவது காரணம், மோசடி வழக்கில் ஒரு முக்கியமான விஷயத்தை நீதிபதி முன்னிலையில நிரூபிக்கணும். அதாவது குற்றச்சாட்டப்பட்டவரோட செயல், அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய நோக்கம், இது ரெண்டுமே மோசடியை வெளிப்படுத்துற மாதிரி தான் இருக்குது. ஸோ உதாரணமா நீங்க சில வேலைகளை செய்யறீங்க, ஆனா நீங்க அதை தவறான நோக்கத்துல செய்யல அப்படிங்கிறத நிரூபிக்க முடியும். ஏன்னா அது மோசடி அப்படிங்கிறத சொல்றது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஸோ இந்த விஷயத்த நம்ம அமெரிக்க அரசு வழக்கறிஞர் அகுஜா இவர் வந்து நிரூபிக்க முடியுமா அப்படிங்கிறது காலம் தான் பதில் சொல்லணும் அப்படிங்கிறத அவரே சொல்லியிருக்காரு. ஸோ இதை தாண்டி முழுசா ஒரு செயலை முடிக்கிறதுக்கு எவ்வளவு காலம் ஆகும் அப்படிங்கிற கேள்விக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீதித்துறையில வந்து முன்னாடி வழக்கு இருந்துச்சு அப்படின்னா வழக்கமா குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறதுல இருந்து விசாரணை முடிக்கிற வரைக்குமே கிட்டத்தட்ட 6 மாசத்துல இருந்து முழுசா ஒரு வருஷம் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம அகுஜா லாயர் வந்து முன் வச்சிருக்காரு. ஹெச்பி ரனினா அப்படிங்கிற மூத்த கார்பரேட் வழக்கறிஞர் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா தீவிரமா இருக்கு. ஸோ இதை நிரூபிக்கப்பட்டா குற்றம் சாத்தினவங்க வந்து சிறையில அடைக்கப்படலாம், இல்ல அப்படின்னா அபராதம் விதிக்கப்படலாம், இல்ல இது ரெண்டுமே விதிச்சாலும் விதிச்சதான் அப்படிங்கிறத இந்த வழக்கறிஞர் வந்து முன்ன வச்சிருக்காரு. இந்த ஜூரி, அதாவது நடுவர் குழு, குற்றம் சாட்டப்பட்டவங்க வந்து குற்றவாளி அப்படிங்கிறத கருதுனாங்க அப்படின்னா பெரும்பாலும் அங்க இருக்கிற நீதிபதியை பொறுத்து தான் அமையும் அப்படிங்கிறதையும் ஜூரி அப்படிங்கிற நடுவர் குழு ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. அமெரிக்க பங்கு அதுக்கப்புறம் வந்து பரிவர்த்தனை ஆணையத்தை பொறுத்தளவுல அந்த அமைப்பு அபராதம் தொடர்பா ஒரு ஒப்பந்தத்தை தான் எட்ட முடியும். இருந்தாலும் குற்றச்சாட்டை அப்படிங்கிற தன்மையை கருத்துல வச்சு பார்க்கும்போது
அபராதத்தோட அளவு பெருசா இருக்கலாம், அபராதம் செலுத்துற நிறுவனமும் சேர்ந்து பாதிக்கப்படலாம் இந்த விஷயத்துல.
கடந்த 1997 இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு குற்றம் சாத்தினாங்க அப்படின்னா அந்த நபர் வந்து நாடு திரும்பணும் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. கௌதம் அதானி வந்து கைது செய்யறதுக்கு அமெரிக்கா பதில் சொல்லுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பியிருக்குது. அப்படி நடந்தா இந்தியாவோட பதில் என்னவா இருக்கும்? ஸோ இது வந்து அந்த ஒப்பந்தத்துல அந்த அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கல்ல, அதுல இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை பொறுத்து தான் அமைய போகுது. ஸோ இதுல இந்த ரெண்டு அரசுமே சம்மந்தப்படலாம். ஸோ இந்த விஷயத்துல முக்கியமா முக்கியத்துவம் அப்படிங்கிற கருத்துல வச்சு தான் ரெண்டு பேத்துக்கு இடையில ஒருமித்த கருத்து அப்படிங்கிறது எட்டப்படலாம். ஸோ இப்படி இருக்க சுச்சுவேஷன்ல வந்து அதானி பிராண்டில் ஏற்பட்டிருக்க இப்ப இருக்க தாக்கம். ஸோ அமெரிக்காவில் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து நம்ம அதானி குழுமத்தோட ரெண்டு ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது ரத்து பண்ணியிருக்காங்க நம்ம கென்யா அரசு. இந்த ஒப்பந்தங்கள் இப்படி பார்க்கும்போது நம்ம கென்யா தலைநகர் நைரோபியில் இருக்க ஜோமோ கென்யாட்டா அப்படிங்கிற சர்வதேச விமான நிலையத்துல வந்து அதானி குழுமம் கிட்டத்தட்ட 1.85 மில்லியன் டாலர் முதலீடு செஞ்சிருக்காங்க. ஸோ அதுக்கு ஈடா விமான நிலையத்தை வந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு நடத்துறதுக்கு ஒப்பந்தம் அப்படிங்கிறது எடுக்க வேண்டியிருந்துச்சு. ஸோ இதை தவிர 736 மில்லியன் டாலருக்கு வந்து இன்னொரு ஒரு ஒப்பந்தமும் போட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு கீழே அங்க இருக்கிற மின்கம்பிகள் அமைக்கும் பணி அப்படிங்கிறத இவங்க கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்க. இந்த ரெண்டு விவகாரங்களையும் ஊழல் நடந்ததா புகார் எழும்பியிருக்குது இன்னைக்கு. ஸோ கென்யா அதிபர் வில்லியம் ரூட்டோ வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே ரத்து பண்ணியிருக்காரு. கென்யா நாடாளுமன்றத்தில் பேசிய ரூட்டோ, எங்களோட புலனாய்வு அமைப்பு அதுக்கப்புறம் வந்து நட்பு நாடு வழங்கின எல்லா புதிய தகவல் அதுக்கப்புறம் ஊழல் இது பத்தின மறுக்க முடியாத ஆதாரம் எல்லாமே நம்பகமான தகவலை எல்லா பேருமே வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதை வந்து என்னால உறுதிய நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படிங்கிறத கென்யா நாட்டோட அதிபர் ரூட்டோ இவர் முன்ன வச்சிருக்காரு. ஸோ அதானி குழும நிறுவனம் கென்யா மாதிரி பல நாடுகளையும் இயங்கி வருது. இல்ல அப்படின்னா திட்டங்களை தொடங்குறதுக்கு ஸ்டார்ட் ஆன பாயிண்ட்ல நின்றுகிட்டு இருக்கு. இன்னைக்கு குழுமம் வந்து இந்தியாவில மட்டும் இல்லாம
பல நாடுகள்கிட்ட இருக்க அரசுகளோட ஒப்பந்தம் அப்படிங்கிறத கையெழுத்து போட்டிருக்காங்க.
ஸோ இருந்தாலும் கென்யா நடவடிக்கை மாதிரி மற்ற நாடுகளையும் நடக்குமா அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் தெளிவா யாருக்கும் தெரிய வரல. வியாழக்கிழமை அன்னைக்கு அதானி குழுமத்தோட பல்வேறு நிறுவனங்கள் பங்கு விலைகள்ல வந்து சரிவு ஏற்பட்டுச்சு. ஸோ இருந்தாலும் இதுக்கு முன்னாடி குற்றச்சாட்டு அப்படிங்கிறது பங்கு விலைகள்ல வந்து வீழ்ச்சி அடைஞ்சது அப்படிங்கிறது ஏறக்குறைய முன்ன பின்ன இருந்துச்சு.
அம்பரீஷ் பலிகா இவர் வந்து ஒரு பங்கு சந்தை நிபுணர். ஸோ இவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கு அப்புறம் அதானி குழும பங்கு விலை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் சரிஞ்சிச்சு. ஆனா இந்த முறை பங்கு விலை வீழ்ச்சி அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருக்காது அப்படிங்கிறத இவர் வெளிப்படையா உடைச்சிருக்காரு. கடந்த 2023 ஜனவரியில ஹிண்டன்பர்க் ரிசர்ச் அப்படிங்கிற அமெரிக்க நிறுவனம் தன்னுடைய அறிக்கையில வந்து அதானி குழுமத்துக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டுகளை வந்து முன்ன வச்சாங்க. ஸோ அந்த வாரத்துல அதானி குழும நிறுவனங்கள்ல மொத்த பங்கு சந்தை கிட்டத்தட்ட சுமார் $50 மில்லியன் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு அன்னைக்கு. அதாவது இந்த குழுமம் வந்து, அதாவது நம்ம அதானி குழுமம் வந்து சவால்களை எதிர்கொள்றதுல தன் வழியில கண்டுபிடிக்கிறதுல வந்து வெற்றிகரமா இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஒரு பக்கம். ஆனா இந்த மாதிரியான அறிக்கையில அவங்களுடைய பிம்பம், அதாவது அந்த அறிக்கையில இருக்க பிம்பத்தின் மீதான கேள்வி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவுல எழும்பியிருக்குது. ஸோ இதுதான் ஒரு பக்கம் இருக்கிற உண்மை. இது காரணமா இந்த அதானி குழுமத்தோட நிதி திரட்டுறதுல தாமதத்தை எதிர்கொண்டுகிட்டு இருக்காங்க நம்ம அதானி குழுமம். ஸோ இந்த முறை குற்றச்சாட்டு வெளிச்சத்துக்கு வந்த நேரத்துல அதானி கிரீன் இந்த நிறுவனம் நிதி திரட்டுற பணி வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஹிண்டன்பர்க் அறிக்கையில வெளிவந்ததுக்கு அப்புறம் அதானி குழுமத்துல இருக்க என்டர்பிரைசஸ் இந்த நிறுவனத்துக்கு வந்து நிதி திரட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத அதாவது அம்பரீஷ் பலிகா வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல வெளிநாடுகள்ல தான் இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. ஸோ நம்ம இந்தியால இருக்க பிராண்டும் பாதிக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா பேருக்குமே எழும்பியிருக்கு. ஸோ இப்படி இருக்க சுச்சுவேஷன்ல வந்து முதலீட்டாளர்கள் எல்லா பேருமே பயப்படுறாங்க. ஸோ எதிர்காலத்துல வந்து அதானி குழுமம் வெளிநாடுகள்ல இருந்து நிறுவன நிதி வாங்குறதுல அவ்வளவு சுலபமா இருக்காது அப்படிங்கிறத ஒரு பக்கம் நம்ம நினைச்சு பார்க்கலாம். ஸோ அதே நேரத்துல பொதுமக்கள் எல்லா பேருமே அவரை பார்க்குற விதத்துல ஒரு விஷயம் வித்தியாசம் அப்படிங்கிறது ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னொரு பக்கம் எழும்பியிருக்கு. ஸோ அதானி அரசியல் துருவ முனைப்பு சின்னமா மாறிட்டாரு அப்படிங்கிறத பல பேர் பல விஷயங்களை பேசிக்கிட்டு வராங்க. இன்னைக்கு யாருக்குமே அதானியை பிடிக்குமோ இல்லை பிடிக்காதோ அது தெரியல. ஆனா அவரை தொடர்ந்து அவரை வந்து சாம்பியனா தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்க சுச்சுவேஷன்ல முதலீட்டாளர் அப்படிங்கிறது லாபத்தையும் சஸ்திரத்தன்மையும் இதை தான் விரும்புவாங்க. ஸோ இந்தியால வந்து இதை வழங்குறதுக்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னா எந்த நிறுவனமும் என்ன செஞ்சாலும் செய்யாம இருந்தாலும் ஒரே ஒரு வித்தியாசம் எதுவுமே நடக்க போறதில்ல நம்ம இந்தியால. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம அதானி குழுமத்தில் இருக்க சில பேர் மாட்டியிருக்காங்க. ஸோ நம்ம கௌதம் அதானியும் இதுல கூட இருக்காரு. ஸோ எந்த மாதிரியான இன்சிடென்ட்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத.